இதை வந்து இந்த ஊரில் இருக்கிற கடைங்களுக்கு தான் இந்த கோழிகள் சப்ளை ஆகும். அப்போ எங்கே பார்த்தாலும் அவங்க கட்டிங் பண்ணி இந்த கழிவுகளையெல்லாம் கொண்டு போயிட்டு புதைக்கிறது இல்லை. எங்கேயாவது ஏரி கரையிலையோ அல்லது ரோட்டு கரையிலையோ எல்லா இடமும் நம்ம பார்க்குறோம். இப்போ எங்கே பார்த்தாலும் கொட்டி இருக்கும், கோழி முடியாக இருக்கும். எங்களுக்கும் ஆசை தான் இயற்கையாக வளர்க்கணும்னு. அதே நேரத்தில் இன்குபேட்டர் இல்லாமல் கோழிகளையே அடை வச்சு தான் வளர்க்கணும்னு ஆசை. நாங்களாம் 20-30 வருஷத்துக்கு முன்னாடி இன்குபேட்டர் இல்லாமல் கோழிகளில் தான் அடை வச்சு விட்டுக்கிட்டு இருந்தோம், அப்படி வளர்த்துக்கிட்டு இருந்தோம். அவங்க நல்லா புரிஞ்சவங்களாக இருந்தால், அனுபவசாலியாக இருந்தால் அவங்க தெரிஞ்சுக்குவாங்க, அவர் சொன்னது இப்படி, நம்ம செஞ்சது இப்படி, அதனால தப்பாக வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு சில பேர். தோழியர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து, இந்த எங்களை மாதிரி யூடியூபர்களும் சரி நாங்களும் சரி, இந்த மாதிரி ஆளுங்க தான் வந்து கோழி குஞ்சுகளை வந்து தாயில் பொறிக்க வைக்காமல் இயற்கையாக வளர விடாமல் செயற்கையான எண்ணங்கள்லாம் உருவாக்கி இன்குபேட்டர்லாம் நிறைய இன்குபேட்டர்லேயே பொறிக்க வச்சு எல்லாத்தையும் நோய் வர வச்சுட்டோம் அப்படின்னு சில பேர் பேசுகிறாங்க. அதை பற்றி ஒரு தகவல் இன்றைக்கி சொல்லணுன்றக்காக தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்முடைய குணா நாட்டுக்கோழி பண்ணையை பார்க்குற புதிய வியூவர்ஸ் எல்லாம் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்துங்க. அதை அழுத்தினோடனே ஆள்னு ஒன்று வரும், அதையும் கொடுங்க. கொடுத்துட்டு வாங்க. நம்ம சேனலுக்குள்ளே உங்களுக்கு தேவையான கோழி சம்மந்தமான A to Z videos அவ்வளவும் உள்ளே தான் இருக்குது. இப்போ பெருவிடை குஞ்சு, சிறுவிடை, அந்த மாதிரி கோழி குஞ்சு எல்லாம் விற்பனைக்கு இருக்குது. சிறுவிடை இருக்குது. பெருவிடையில் வந்து பார்த்திங்கன்னா கத்திக்கால், வெத்துக்கால் குஞ்சுகளும் கொடுக்குறோம். பெருவிடையில் வெத்துக்கால் குஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதம், 4 மாதம், 2 மாதம், 1 மாதம் டே ஓல்டு இதெல்லாம் வெத்துக்கால்லையும் கொடுக்குறோம். நிறைய வெத்துக்கால் குஞ்சுகள் நிறைய கொடுக்குறோம். அதே மாதிரி கத்திக்கால் குஞ்சுகளும் கொடுக்குறோம். வெத்துக்காலில் இப்போ வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. கத்திக்காலில் வந்து இந்த பொரிச்சது டே ஓல்டு 2 நாள் 3 நாள் ஆன குஞ்சுகள் கொடுக்குறோம். அதுதான் பற்றி அதெல்லாம் கொடுக்குறோம், இன்றைக்கி கொடுத்துட்ருக்கோம். சரி வாங்க, அடுத்தபடியாக போகலாம், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ ஒருத்தர் வந்து கமெண்டில் கூட பேசியிருந்தார் எப்படின்னா, இந்த மாதிரி சொல்லி சொல்லி தான் நீங்கள் கோழிகளை வந்து செயற்கையாக உற்பத்தி பண்ணி பண்ணி நோய்களை வர வச்சிட்டீங்க, இன்குபேட்டர்லேயே அடை வைக்கிறீங்க, இன்குபேட்டர்லேயே குஞ்சு பொறிக்க வைக்கிறீங்க, கோழிகளை இப்படியே வச்சுருந்தா கோழிகள் எப்படி இயற்கையாக வளரும், செயற்கையாக மாறி போய் இன்றைக்கி செத்து போகுது எல்லா கோழியும், நோய் வந்து நோயோட தன்மை வந்து அதிகமாகி கோழிகள்லாம் சாகுது அப்படின்னு. இப்போ நாங்கள் இப்போ அவருடைய ஆதங்கத்தின்படியே இன்குபேட்டரை நாங்கள் தயாரிக்கலை, இன்குபேட்டரை நாங்களும் கண்டுபிடிக்கலை. அது 1800லேயே இன்குபேட்டர்லாம் வந்துருச்சு. நம்ம இந்தியாவுக்குள்ளே இன்குபேட்டர் வந்து கிட்டத்தட்ட 60 வருஷம் 50 வருஷம் ஆகுது. இதையெல்லாம் வந்து இன்குபேட்டர்லேயே ஆரம்ப காலத்துலேருந்தே பொறிக்க வச்சுட்டாங்க. நம்மெல்லாம் இப்போ தான் இன்குபேட்டரை கொஞ்சம் காலமாக தான் பார்க்குறோம், ஒரு 20 வருஷமாக. இவர் சொல்கிறார் 5 வருஷத்தில் தான் இப்படி பெருசாக வந்துருச்சுன்னு. அப்படியெல்லாம் இல்லை, 20 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலேயே நோய் மேலாண்மையில் வந்து அதிகமான தீவிர நோய்கள் இருக்குது. நான் முன்ன பல வீடியோக்களில் பேசியிருப்பேன், நோய் வர்றதுக்கான காரணங்கள் சிலது நான் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் கண்டறியப்பட்ட விஷயங்கள் தான். இப்போ நீங்கள் 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிராய்லர் எங்கேயாவது இருந்ததா? எங்கேயாவது ஒரு இடத்துல பிராய்லர் இருக்கும். 20 வருஷம் இந்த 30 வருஷமாக தான் பிராய்லர் மயம் எங்கே பார்த்தாலும். முன்னே வந்து பிராய்லர் மாதிரி எங்கே பார்த்தாலும் லாட்ரி சீட் இருக்கும். கடைக்கு தெருவுக்கு 10 பேர் லாட்ரி சீட்டு கடை வச்சுருப்பாங்க. அப்போ அதெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா பிஸ்னஸுக்கு என்ன வழின்ட்டு மக்கள் தேடுவாங்கல்ல. தேடிக்கிட்டே இருக்கும்போது இந்த பிராய்லர் வந்து எப்படி உற்பத்தி பண்ணலாம், இது சைனாவில் வந்து இறக்கப்பட்ட கோழிகள். இப்போ இந்த சோனாலியை வந்து பங்களாதேஷ்லேருந்து இறக்கியிருக்க மாதிரி சைனாவில் வந்து இறக்க ஆரம்பிச்சிருக்காங்க கறிக்காக.
அப்போ இது புரோட்டீன் குறைபாடு மக்களுக்கு இருக்குது, அதனால் இந்த கறி வந்து கொஞ்சம் விலை கம்மியாக கிடைக்கும், அப்போ புரோட்டீனும் கிடைக்கும் மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள்லாம் ஒரு முடிவு பண்ணி பண்ணாங்களா என்னன்னு தெரியல. நம்ம நாட்டுக்குள்ளேயும் இந்தியாக்குள்ளேயும் இந்த கோழியை இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் தமிழ்நாட்டிலலாம் இப்போ காலப்போக்கில் இப்போ 30 வருஷத்துக்கு முன்னாடி பிராய்லர் கோழி இந்த அளவுக்கு இல்லை. 30 வருஷத்துக்கு அப்புறம் எங்கே பார்த்தாலும் ஒரு கடை தெருவில் 3 கடை 2 கடை பிராய்லர் கடை இருக்குது. அப்போ இந்த பிராய்லர் கோழியை உருவாக்கிட்டாங்க. இந்த பிராய்லர் கோழியெல்லாம் அவங்க வந்து இன்குபேட்டர்லாம் உருவாக்குவாங்க, கோழியெல்லாம் அடை வைக்க முடியாது. அப்போ அதே மாதிரி 1000 கோழி, 2000 கோழி, 1,00,000 கோழி, 2 லட்சம் கோழி குஞ்சுகள் உருவாக்கும்போது இன்குபேட்டர்லாம் உருவாக்குவாங்க. அப்போ இந்த கோழிகள் மயம் அதிகமானோடனே தெருவுக்கு 4 கோழி கடை வந்தோடனே இப்போ இதில் சிலது வெள்ளை கழிச்சலோ அல்லது சளிகளோ இந்த மாதிரி கோழிகள் அந்த கோழிகளுக்கு இருக்கும். இதை கட்டிங் சென்டருக்கு போட்டுருவாங்க இந்த கோழிகளை. இப்போ எல்லாருமே வந்து நாளைக்கு கோழி ஏற்ற போகிறோம், அடுத்த வாரம் ஏற்ற போகிறோன்றக்கா இந்த வாரம் மருந்து கொடுக்காம இருக்க மாட்டாங்க. இன்ஜெக்ஷன் பண்ணுறவங்க பண்ணுவாங்க, சளிக்கு தண்ணியில் மருந்து கொடுக்குறவங்க கொடுப்பாங்க. இந்த மாதிரி கொடுத்து தான் இந்த கோழிகளை குணப்படுத்தி அனுப்பணும். ஏன்னா ஒருத்தவங்க வந்து 1000 கோழி வளர்க்குறான், 2000 கோழி, 3000 கோழி வளர்க்குறாங்க, திடீர்னு செத்து போவாங்க விட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய பொருளாதாரம் அதில் தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இதை போட்டு ஏற்றிடுவாங்க. இதை வந்து இந்த ஊரில் இருக்கிற கடைங்களுக்கு தான் இந்த கோழிகள் சப்ளை ஆகும். அப்போ எங்கே பார்த்தாலும் அவங்க கட்டிங் பண்ணி இந்த கழிவுகளையெல்லாம் கொண்டு போயிட்டு புதைக்கிறது இல்லை. எங்கேயாவது ஏரி கரையிலையோ அல்லது ரோட்டு கரையிலையோ எல்லா இடமும் நம்ம பார்க்குறோம். இப்போ எங்கே பார்த்தாலும் கொட்டி இருக்கும், கோழி முடியாக இருக்கும், எங்கே பார்த்தாலும் கொண்டு கொட்டிடுவாங்க. இதெல்லாம் நாய்கள் தின்னுட்டு ஊருக்குள்ளே இழுத்துக்கிட்டு வர்றதும் உண்டு. அப்போ இதன் மூலமாக கோழிகளுக்கு நோய்கள் வந்து பரவ ஆரம்பிக்குது அதிகமாக. எங்கே பார்த்தாலும் நாய் இழுத்துட்டு வந்து திங்குது, எங்கே பார்த்தாலும் இழுத்து வந்து காக்கா இழுத்துட்டு வந்து போடுது. இந்த காக்கைகள் நாய் இதெல்லாமே கண்ட இடத்துகளில் கொண்டு வந்து போடுறதெல்லாம் செய்யும்போது நோயே வராமல் இருக்கிற ஏரியாக்களில் கூட கோழிகளுக்கு நிறைய நோய் வருது. இப்போ நோய் வந்து அதிகமாக இருக்குது, முன்ன இருந்த விட அதிகமாக இருக்குது. இது வந்து எல்லாருமே இந்த கோழிகளை இன்குபேட்டரில் அடை வச்சனால தான், இந்த குஞ்செல்லாம் இன்குபேட்டர்லேருந்து இறக்கறனால தான் இந்த மாதிரி நோய் வந்து செத்து போகுது, அதனால தான் இந்த மாதிரிலாம் உருவாக்கி செயற்கை ஆக்கிட்டீங்க அப்படின்னு நிறைய பேர் ஆதங்கப்படுவாங்க. இப்போ ஒருத்தருக்கு 100 கோழி குஞ்சு வேணும்னா நீங்கள் 10 கோழியவோ 8 கோழியோ அடை வச்சு குஞ்சு எடுக்க முடியாது. அடை வச்சு கோழி வந்து எடுக்க முடியாதுன்னு இல்லை, அதை யாரும் அந்த ரிஸ்க் எடுக்க விரும்பலை. 10 கோழியை அடை வைக்கணும், அதை மெயின்டைன் பண்ணணும், டெய்லி பார்க்கணும், அந்த வேறு கோழி போய் அதில் முட்டை இடாமல் இருக்கணும், அந்த சண்டையாக மாற்ற 2 கோழிக்கும் சண்டையால் முட்டையை உடைக்காமல் இருக்கணும், இவ்வளோ விஷயம். அப்புறம் ஒரு கமர்ஷியலாக ஒரு பிஸ்னஸுக்கு ஒருத்தர் பண்ண போகிறார் அப்படின்னா அவர் ஒரு கோழியை ஒரு 200 பொட்டை கோழியை தாய் கோழியை வச்சுருக்காரு அப்படின்னா அவர் டெய்லி வர்ற முட்டைகளை சேர்த்து வச்சு ஒட்டு மொத்தமாக கோழிகளில் வச்சு அவர் பொரிச்சு எடுக்கிறதுக்கு அந்த ரிஸ்க் அவர் விரும்ப மாட்டார். மாதிரி அப்படி எடுக்கும்போது 200 குஞ்சு 300 குஞ்சு அவர் கொடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவார்னா இன்குபேட்டர் ஒரு 200 குஞ்சு பறிக்கிறது, 300 குஞ்சு பறிக்கிறது இன்குபேட்டரில் தான், அந்த இன்குபேட்டரில் தான் அவர் வந்து குஞ்சுகளை பொறிக்க வச்சு எடுப்பார். அப்போ தான் மொத்தமாக விற்பனை பண்ணலாம். இன்குபேட்டரில் பொறிக்கிறதால தான் நோய் வருது அப்படின்றது இங்கே விஷயமே இல்லை. ஏன்னா இன்குபேட்டரால் பொறிக்கிறதால மட்டும் நோய் வர்றதில்லை. நோய் வந்து ஊருக்குள்ளே இப்போ நிறைய நோய் இருக்குது. அதனால் எந்த விதத்தில் நீங்கள் தாய்க்கோழியோடையே பொறிச்சு பண்ணீங்க, தாய்க்கோழியில் பொறிச்சு 10 குஞ்சை கோழி கூட அனுப்புகிறீங்க, நீங்கள் இன்குபேட்டரில் பொறிக்க வேணாம், தாய்க்கோழி தான் கூட்டிகிட்டு போய் மேயுது. சரி, நீங்கள் இயற்கை விரும்பியாக இருக்கலாம். அப்போ என்ன பண்ணுவீங்க, தாய்க்கோழி கூடயே நீங்கள் அடை வச்சு விடுங்க. தாய்க்கோழி கூடயே ஒரு 5 கோழிக்கு 50 குஞ்சு 60 குஞ்சு தாய்க்கோழி கூட்டிகிட்டு போய் மேயட்டும். எவ்வளோ குஞ்சு அதை வளர்த்து எடுக்குது, எவ்வளோ குஞ்சு நோய் வராமல் வளருது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். இயற்கையாகவே நோயின்றது தரையிலையோ அல்லது காற்றுலையோ இருக்குது. அப்போ அதை வந்து நாம் தடுக்க முடியாது. வேலி போட்டோ காற்றையெல்லாம் வேலி போட்டு தடுக்க முடியாது, சுவர் வச்சு தடுக்க முடியாது. அப்போ அது வந்து பரவும், அது மூலமாக நோய்கள் பரவிட்டு இருக்கும். கோழி கூட்டிகிட்டு போய் மேய்ஞ்சாலும் 10 குஞ்சை எடுத்துகிட்டு போச்சுன்னா அது கடைசியாக வளரும் போது ஒரு 2 மாதத்தில் பார்த்தீங்கன்னா 4 குஞ்சு 5 குஞ்சு தான் இருக்கும். மீதியெல்லாம் செத்துரும், ஒன்று ஒன்றா உறங்கி உறங்கி செத்துரும். அப்போ இதுக்கு காரணம் வந்து கால சூழ்நிலையே தவிர நாம் இன்குபேட்டரால் கோழி குஞ்சுகளை பொறிக்க வச்சு எடுத்து விட்டதால தான் இன்றைக்கி நோய் வந்து எல்லாம் சாவுதுன்றது விஷயம் கிடையாது. இன்குபேட்டரில் அடை வச்சு பொறிக்க வச்ச சேவலும் சண்டையை கலந்துட்டு ஜெயிக்கும். அதெல்லாம் பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல. இன்குபேட்டரில் குஞ்சு பொறிச்ச சேவல்களை சண்டைக்கு தயார் பண்ணி கொண்டு சண்டையில் போட்டிங்களாலும் ஜெயிக்குது. அது மாதிரி நிறைய ஜெயிச்சிருக்கு, அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ இதனால் இன்குபேட்டரால் தான் இந்த மாதிரி பாதிப்பு வருது, செயற்கையாக மருந்துகளை கொடுத்து கொடுத்து கோழிகளை வந்து வீணாக்கிட்டீங்க அப்படின்றதெல்லாம் இருக்கும். செயற்கையாக மருந்து கொடுக்கல, நீங்கள் இயற்கையாக கொடுத்து எந்த கோழியாவது காப்பாற்றுங்களேன் பார்ப்போம். அப்படி ஏதாவது இயற்கையில் நீங்கள் மருந்துகளை கொடுத்து சரியான கோழிக்கு இப்போ ஒரு வெள்ளை கழிச்சல் வந்துருச்சு, பச்சை கழிச்சல் சேர்ந்து வந்துருச்சு, சளியும் வந்துருச்சு, ஒரே டைமில் 3 விதமான மருந்து நோய் வந்து ஒரு கோழியை தாக்கியிருக்கு. இதுக்கு வந்து ஏதாவது சித்த மருத்துவத்தில் நீங்கள் அதை அந்த கோழியை காப்பாற்றி எடுத்துகிட்டு அந்த வீடியோவை போடுங்க நீங்களும். இல்லை அப்படி ஏதாவது நீங்கள் காப்பாற்றிருந்தீங்கன்னா அந்த லிங்க்கை அனுப்புங்க, அல்லது அந்த மருத்துவத்தை எங்களுக்கு சொல்லுங்கள். உங்கள் சேனல் மூலமாகவோ இல்லை எங்கள் சேனல் கமெண்ட்லேயோ சொல்லுங்கள், இந்தந்த மருத்துவம் செய்யுங்க, 100% காப்பாற்றலாம், இது காப்பாற்ற முடியாமல் போனால் நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள், உத்தரவாதம் கொடுங்க. அந்த மாதிரி இயற்கையாகவே வளர்க்குறோம் நாங்களும். எங்களுக்கும் ஆசை தான் இயற்கையாக வளர்க்கணும்னு. அதே நேரத்தில் இன்குபேட்டர் இல்லாமல் கோழிகளையே அடை வச்சு தான் வளர்க்கணும்னு ஆசை. நாங்களாம் 20-30 வருஷத்துக்கு முன்னாடி இன்குபேட்டர் இல்லாமல் கோழிகளில் தான் அடை வச்சு விட்டுக்கிட்டு இருந்தோம், அப்படி வளர்த்துக்கிட்டு இருந்தோம். 50 குஞ்சு விட்டோம்னா கடைசியாக ஒரு 10 15 குஞ்சு 20 குஞ்சு தான் மிஞ்சும். அப்போயே ஒன்று ஒன்றா செத்து போயிடும், காக்கா தூக்கிறோம், கழுகு தூக்கிறோம், நோயிலேயே சாவுறது இருக்குது. இப்படிலாம் போனதுக்கப்புறமா ஒரு 50 குஞ்சில் 20 குஞ்சு 10 குஞ்சு 15 குஞ்சு தான் மிஞ்சும். அது கோழிகளாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியாது. இப்போ பிஸ்னஸுக்கு வந்து கோழி குஞ்சுகளை பொறுத்தளவு ஒரு இன்றியமையாத ஒரு விஷயம் இன்குபேட்டர். இது இல்லைன்னா, செயற்கை பொறிப்பான் இல்லைன்னு சொன்னால் இன்றைக்கி கோழி குஞ்சுகள் விற்கவே முடியாது. ஒருத்தரும் இதில் வந்து பெரிய லெவலில் இந்த பிஸ்னஸில் போக முடியாது. சும்மா ஒரு 10 கோழி 20 கோழியை வளர்த்துக்கிட்டு தான் இருக்கலாம். எப்பயுமே ஆண்டாண்டு காலமாக வளர்த்துட்டு இருந்த மாதிரி வளர்க்கலாம். இப்போ வெள்ளைக்காரனை எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளிநாடுகளெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் இன்குபேட்டரில் தான் கோழி குஞ்சு பொறிக்கிறாங்க. ஒவ்வொரு பண்ணையும் பார்த்தீங்கன்னா 50,000 கோழி 1,00,000 கோழி வச்சுருக்கான். எல்லாம் ஃபுல்லாக இன்குபேட்டரில் பொறிச்சது தான். ஆனால் ஹைப்ரிட்டு நாம் அவன் நாட்டுக்கு அந்த கோழி ஹைப்ரிட்னு அவன் நாட்டு கோழின்னு சொல்லுவான். நமக்கு வந்து அது ஹைப்ரிட்னு நம்ம சொல்கிறோம். அப்போ நம்மளுடைய ஒரிஜினல் நாட்டுக்கோழிகளையும் இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் கோழியில் வச்சு குஞ்சுகளை இறக்க முடியாது. இறக்குனா இந்த பிரச்சனைகள்லாம் வருது. அதனால தான் இதுக்காக இது நாங்கள் தான் இதை செயற்கை பண்ணிட்டோம், மருத்துவத்தெல்லாம் செயற்கை கொடுத்துட்டோன்னு யாரும் நினைக்க வேணாம்.
கோழிக்கு வந்து கோழியை வந்து உயிர் காப்பாற்றணும் அப்படின்னா செயற்கை இயற்கை மருந்தில் காப்பாற்ற முடியலைன்னா செயற்கைக்கு தான் போய் ஆகணும். இப்போ நமக்கே உடம்பு சரியில்லை, ரொம்ப பாதிக்கப்பட்டோம், இப்போ சித்த மருத்துவத்தில் நமக்கு குணப்படுத்தலை முடியலை அப்படின்னு சொன்னால் நம்ம ஆங்கில மருத்துவத்துக்கு தான் போகணும். குணமாக்குற மருந்து இருக்குது, சித்த மருத்துவத்தில் நிறைய இருக்குது. நமக்கு தெரியாதுல்ல, தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், நமக்கு தெரியாது. அப்போ என்ன பண்ணணும், நமக்கு தீவிரமாயிரும் நோய். அதை மாதிரி தான் கோழிகளுக்கும். நமக்கு தெரியாத விஷயத்தை நம்ம செய்ய போகக்கூடாது, தெரிஞ்ச விஷயத்தில் நம்ம போவோம். அதுதான் நமக்கு நல்லது, நமக்கு சக்ஸஸை தரும். நம்ம ஒரு வெற்றி பயணமாக அதை நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு தெரியாத விஷயத்தில் கால் வைக்கிறத விட தெரிஞ்ச விஷயத்தில். சித்த மருத்துவத்திலேயே எவ்வளோ நல்ல மருந்துகள்லாம் இருக்குது, ஆனால் நமக்கு தெரியணும். அப்போ நமக்கு தெரியாத போது நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு தெரிஞ்சதை நம்ம செய்கிறோம். என்னுடைய கோழிகளுக்கு நோய் வரும்போது நான் எந்த மருந்தை போட்டு குணப்படுத்துகிறேனோ அதை நான் வீடியோவாக போடுறேன். அது 10 பேர் தெரிஞ்சுக்கட்டும். இந்த மாதிரி நிறைய பேர் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க மருந்து, ஆனால் நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டு இதை சொல்கிறது கிடையாது. சொன்னால் அடுத்தவன் பொழைச்சிருவான்ற ஒரு நல்லெண்ணம் நிறைய பேருக்கு இருக்குது. இது ஒரு மருத்துவம் வந்து என் கோழிக்கு நான் இந்த மருந்தை போட்டேன் காப்பாற்றிட்டேன், இதை வந்து ஒரு மருந்தாக ஒருத்தர் சொல்லுங்கள், இது 10 பேர் பயனடையட்டும். ஏன்னா அது நான் உண்மையாகவே அதை இந்தந்த மாதிரி சளி இருந்துச்சு, வெள்ளை கழிச்சல் இருந்துச்சு, பச்சை கழிச்சல் இருந்துச்சு, நான் அப்போது இந்த மருந்தை கொடுத்தேன் காப்பாற்றினேன், இதை கொஞ்சம் பேருக்கு சொல்லணும் சார், இது எல்லாருக்கும் நீங்கள் சொல்லி விடுங்க அப்படின்னு சொல்கிற ஆள் ரொம்ப குறைவாக தானே இருக்குது. நமக்கு சரியாக போனால் சரி, நம்ம கோழி நல்லா இருந்தால் போதும், அடுத்தவங்களை பற்றி நம்ம சொல்லக்கூடாது அப்படின்றது. நான் அப்படி இல்லையே, எனக்கு தெரிஞ்சதை சேனலை ஆரம்பித்து இதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்கள் சேனலை ஆரம்பித்து இந்த மாதிரி இயற்கையான விஷயங்களே நீங்கள் சொல்லிட்டு வரலாம். செயற்கையாக மருந்து போடுறதை விட்டுருங்க, இன்குபேட்டரில் தயாரிக்கிறத கோழி குஞ்சு பொறிக்க வைக்கிறத விட்டுருங்க. நீங்கள் நான் பொதுவாக கோழியில் பொறிக்க வைக்கலாம், 1000 500 குஞ்சு கூட கோழியில் பொறிக்க வைக்கலாம், அதுக்கு நான் வழிமுறை சொல்லித்தரேன். இதெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களை பார்க்குறதுக்கும் உங்களுடைய வார்த்தைகளை கேட்குறதுக்கும் லட்சக்கணக்கான பேர் உருவாவாங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். எந்த விஷயத்தையும் நம்ம திடீர்னு எடுத்த எடுத்த எடுப்பில் இது அப்படி அது அப்படின்னு நம்ம கவுக்க முடியாது. இப்போ நானே மருத்துவத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சது ஆங்கில மருத்துவம் நான் சொல்கிறேன், அதை எனக்கு தெரிஞ்ச சித்த மருத்துவம் சிலதை நான் சொல்கிறேன். எல்லா சித்த மருத்துவமும் எனக்கு தெரியாது. நான் பெரும்பாலும் சித்த மருத்துவத்தில் அதிகமாக ட்ரை பண்ண மாட்டேன், பண்ணி பார்ப்பேன், அது சரி வரலைன்னா ஆங்கில மருத்துவத்துக்கு போயிடுவேன். அது மாதிரி தான் நான் போட்டுட்டு வரேன். இதில் வந்து நிறைய பேர் இன்றைக்கி நமக்கு ஆயிரக்கணக்கான பேர் லட்சக்கணக்கான பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம கொடுக்குற மருத்துவத்தால் கோழிகள் குணமாகுதுன்னு சொல்லியிருக்காங்க. குணமாகாததுன்னு வந்து இப்போ நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 30 பேர் கால் பண்ணுறாங்க, நோய் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் மருத்துவம் சொல்லிட்டு வரோம். அதில் ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளுக்கு ஃபெயிலியர் ஆகுது, மீதியெல்லாம் சக்ஸஸ் தான் பண்ணுறாங்க. ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளுக்கு ஃபெயிலியர். அவங்க நம்ம சொல்கிறத அவங்க சரியாக செய்கிறாங்களா அப்படின்றது எங்களுக்கு தெரியாது. அப்போ அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஃபெயிலியர் ஆகும். அப்போ வந்து நாங்கள் சொன்னது சரியில்லை அப்படின்றது அவங்க நல்லா புரிஞ்சவங்களாக இருந்தால், அனுபவசாலியாக இருந்தால் அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அவர் சொன்னது இப்படி, நம்ம செஞ்சது இப்படி, அதனால தப்பாக வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு சில பேர் ஆதங்கப்பட்டதும் உண்டு தான், பொழைக்க வைக்க முடியலை அப்படின்னு கோவப்பட்டது உண்டு. அந்த மாதிரி இருக்கிறாங்க தான். எல்லாரும் வந்து நம்மளை பாசிட்டிவாகவே பேசுவாங்கன்னு எதிர்பார்க்க முடியலை. நெகட்டிவும் வரும், அதெல்லாம் வரத்தான் செய்யும். நான் இதை வந்து வர்றதாலையெல்லாம் சொல்ல வரலை.
உண்மையான விஷயங்களை தான் பேச வரேன். நெகட்டிவ் கமெண்ட் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதுவே வந்து பாசிட்டிவாக வந்தாலும் பரவாயில்ல, எல்லாமே ஒரு வளர்ச்சிக்கு தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது மாதிரி நீங்கள் இந்த சேனலை பார்க்குறவங்கலாம் உடனே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மருத்துவம் நீங்கள் செஞ்சு பார்க்குறீங்க, இந்த கோழிகளை வளர்த்து பார்க்குறீங்க, நீங்கள் சொன்னபடி இருக்கா இல்லையா, நான் சொன்னபடி இருக்குதா இல்லையா, மருத்துவத்தில் குணமாக இருக்கா இல்லையா, குணமாக இருக்குன்னா உடனே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், குணமாக இருக்குது. குணமாக இல்லைன்னா அண்ணே நீங்கள் கொடுத்த மருந்து குணமாகலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம், வேறு மருந்து போடுங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரிலாம் சொல்லுங்கள். இன்றைக்கி நான் பேச வந்த விஷயம் அதுதான். ஏன்னா சில விஷயங்களை சில பேருக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா நாங்களே வெறுமனே இன்குபேட்டரை கண்டுபிடிச்சி நாங்கள் எதுவும் எல்லாத்தையும் பரப்பலை, செயற்கையாக இயற்கையாக வளர்க்கணும் அப்படின்னு செய்யணும் அப்படின்றது எங்களுக்கும் நிறைய ஆசைகள் உண்டு. உங்களுக்கு அந்த மாதிரி ஆசை இருந்தால் முதல்ல சொன்ன மாதிரி நிறைய நீங்களும் சேனல்களை ஆரம்பித்து செயற்கையாக விட்டுட்டு இயற்கையாக நிறைய விஷயங்களை சொல்லிட்டு வாங்க அப்படின்னு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயிக்கலாம் வாங்க.